மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விருச்சிகத்தில் ஆட்சி பலம் பெற்ற அந்த செவ்வாயால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, இந்த மிதுனத்துக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன் செவ்வாய் பகவான். அதே சமயத்தில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவனும் அதே செவ்வாய் பகவான் தான். அப்போ ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் வலுவாக இந்த செவ்வாய் பகவான் அமரும் பொழுது, அந்த செவ்வாய்ங்கிறது யார் அப்படின்னா சகோதர காரகன் அல்லவா? அப்ப சகோதரர்களோட ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நார்மலாக மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா சகோதர உறவுகளில் ஏதாவது ஒரு உரசல் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் என்னதான் நல்லது பண்ணாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மிதுனத்துக்கு இருந்துட்டு இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு பாக பிரச்சனை, ஏதோ ஒரு வில்லகங்கள் இருந்து கொண்டிருக்கன்னா அதை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். கடன், ஆறாம் இடம் என்பது கடன். கடன் என்கின்ற ஒரு வார்த்தையை உங்களால் பேசாமல் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் கடன் சார்ந்த விஷயத்தில் உங்க மனதை இழுத்து கொண்டே செல்லும். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். எப்படியாவது கடன் கடன் கேட்ட இடத்தில் கிடைக்குமானா நிச்சயமா கிடைக்கும், கடன் கிடைக்கும். கடனால உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஏன்னா குருவினுடைய பார்வை பெறுகிறது அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறது. அப்ப நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. இப்ப யாருக்காவது இந்த மிதுனத்துக்கு நிலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னா இந்த காலகட்டம் அது தீர்ப்பீங்க, சுமூகமாக தீர்ப்பீங்க. அப்போ நிலன் இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, விவசாய இடங்களை வாங்குவது, விவசாயத்துக்காக தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, ஸோ இந்த மாதிரி விவசாயத்துக்கு புதிய தொழில்நுட்பத்தை புகுத்துவது, இது எல்லாமே இந்த மிதுனத்துக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ வீடு, வண்டி, வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். அப்போ அந்த நான்காம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் அந்த செவ்வாயோட நில காரகனோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த காலகட்டம் இடம், நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக இருக்கும். உங்க மனசுல ஏதாவது ஓடிட்டே இருக்கும், இந்த இடத்த வாங்கிடலாமா, இந்த லொக்கேஷன் சரியாக இருக்குமா, ஸோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூசனாக இருந்து வந்த உங்களுக்கு இப்போ அந்த கன்ஃபியூசன் தீர்ந்து போயிடும். இந்த லொக்கேஷன் நம்ம வாங்க போகிறோம், இந்த இடத்த தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மிதுனத்துக்கு உருவாக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். எதிர்ப்புகள், பகை, யாருக்காவது ஆறாம் இடத்துல உங்க ராசி அதிபதியும் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, அப்ப நீங்க போய் ஆறாம் இடத்துல இருக்கிறீங்க, அப்ப கடன் இருக்கு, எதிர்ப்பு இருக்கு, உங்களுக்கு குத்தி கொண்டு உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இதுவரைக்கும் தெரியாமல் இருந்தா கூட இப்போ தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு ஆஃபீஸில் இருக்கலாம், வேலை பார்க்க இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். ஸோ யார் நமக்கு உபத்திரம் கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறதை இனம் கண்டறிந்து அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வெற்றியும் தான். அப்போ வெற்றி கிடைக்கும், வெற்றி ஜெயம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமையும். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு விளையாட்டின் மேல ஆர்வம் அதிகமாக இருக்கும். அந்த விளையாட்டு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், விளையாட்டில் என்ட்ரி ஆவதற்கான தன்மைகள், உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், அதற்கு தகுந்த மாதிரி உபகரணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், ஸோ இது எல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மிதுனத்துக்கு அமையப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம். அப்போ இந்த மிதுனத்துக்கு இதுவரைக்கும் ஒரு வேலை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், வேலையில செட்டில் ஆகலை அப்படின்னு இருக்கிறவங்கள இப்ப செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வேலை கிடைச்சிரும் இந்த காலகட்டம். வேலையில ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாதவர்கள், வேலை மாறணுங்கிற அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் இப்ப மாறிக்கலாம். வேலை மாறுவது, வேலையில ஒரு நல்ல தன்மை, இடமாற்றம், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் சுமூகமாக, என செவ்வாய் வலுப்பெற்றிருக்கு, அதிகாரம் கொடுக்கும். அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த குரு வந்து இப்போ உச்ச பலத்தோட தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு, மிதுனத்துக்கு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ பொருளாதார ரீதியில் இருந்து வந்த கஷ்டங்களை, குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்போ பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான்.
குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய சில விஷயங்கள்ங்கிறது உண்டு. அதாவது உங்களுடைய சகோதரர்களுக்கு குடும்பத்தில் ஒரு அது ஒரு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்க சகோதர சகோதரிகள் அல்லது உங்களுடைய இரத்த பந்த சொந்தங்களுக்கு நிச்சயமாக அமையும். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை அனுசம் சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது இந்த மிதுனத்துக்கு எட்டாம் அதிபதியும் அவரே, ஒன்பதாம் அதிபதியும் பாக்கியத்தை தரக்கூடியவனும் அவனே. ஸோ அவருடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது அந்த சனி பகவான் பத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ தகப்பனுடைய தொழில் ஒரு சிலருக்கு விருத்தியாகக்கூடிய அமைப்பு. தகப்பன் தொழிலை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் சனிங்கிறது எட்டாம் அதிபதியும் கூட அல்லவா? அப்போ ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம் ஹெல்த்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் எடுக்கணும். ஹெல்த் விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த மிதுனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த காலகட்டத்தில் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குள்ள போயிடக்கூடாது. ஏன்னா கோபம் அதிகம் அதிகம் கோபம் அதிகமாகும். ஏன்னா செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறார். எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கோபம் ஆக்ரோஷம் தலை தூக்கும். எந்த ஒரு முடிவெடுத்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வை. அவசரப்பட்டு, அதாவது நிதானம் இன்றி சில விஷயங்கள் நடந்துரும். ஸோ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிரயாணமாக போகிறார். அந்த கேட்டை அப்படிங்கிறது புதன் நட்சத்திரம், புதன். அப்போ செவ்வாய் புதனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ண போறார். எப்போ? இந்த நவம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரை அந்த புதனுங்கிறது உங்க ராசி அதிபதி நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றார். ஸோ அந்த காலகட்டம்தான் உங்களை உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கி கொள்ளக்கூடிய அமைப்புகள்ங்கிறது டக்கு டக்குன்னு நடக்கும். என்ன, ஒரு வீடு, இடம், நிலம், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ இருக்கும். அப்போது டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்.
எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. டாக்குமெண்ட் கையெழுத்தாகும், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயம். ஏன்னா புதன் ஆறுல இருக்கார் அல்லவா, அப்போ இந்த இடம் வாங்கினாலும் சரி, நிலம் வாங்கினாலும் சரி, வீடு வாங்கினாலும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரத்தன்மையில் இருப்பார். அப்போ டாக்குமெண்ட் சரியா இருக்கா அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மிதுன ராசி என்பர்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தாயினுடைய சொத்துக்கள், தாய் சார்ந்த விஷயத்தில் அதெல்லாம் நன்மை தரும். படிப்பு, அதாவது ஒரு ஒரு முயற்சி எடுப்பீங்க பாருங்க படிப்புக்கு, அதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகளையும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அதாவது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சார்ந்த விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். டக்குன்னு விசா கிடைச்சிரும், டக்குன்னு வேலை கிடைச்சிரும், டக்குன்னு ஒரே வாரத்தில் கிளம்ப வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான நல்ல பல விஷயங்கள், ஒரு நல்ல இன்ப அதிர்ச்சி அப்படின்னு என்ன, டக்குன்னு நடந்துருது, இது எதிர்பார்க்கலையே, அப்போ ஒரு வெளிநாடு வெளி மாநிலம் போகிறது எதிர்பார்க்கலையே, ஒரு சிலருக்கு நிச்சயமா ஒரு கூட்டு தொழில் அமைஞ்சிருமே, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமும் இருக்கும். ஏன்னா செவ்வாய் அதிகாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட, ஒரு சிலருக்கு டக்குன்னு வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணுங்கிற முடிவு எடுத்துருவீங்க. ஒரு சிலருக்கு வந்து அதிகார பதவி கிடைச்சிரும். ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, டக்குன்னு உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய தொழில்கள் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு தைரிய முடிவுகளை எடுக்கக்கூடிய, அதாவது டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அந்த முடிவுகளை எடுத்து அதில் வெற்றி, யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு பிரச்சனை, அந்த பிரச்சனை இல்லை களைய, அதாவது நெகட்டிவ் விஷயங்களை களைவதற்குண்டான ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, வர்க்கோத்தம பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, எந்த வீட்டில் இருக்கார் என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறுபடும். இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி நடக்கிறதா, அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.